Tamil Cinema வுக்கு எப்பவுமே ஹாட் அண்ட் வைரல் news னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். அவர் நின்னா news உ, நடந்தா news உ, படுத்தா news உ, ஏன் அவர் ஏதாச்சும் பேசுனா கூட அதை அப்படியே வைரல் ஆக்கி சோஷியல் மீடியாவையே அதிர்ந்து போகிற அளவுக்கு பண்ணிடுவாங்க அவரோட ஃபேன்ஸு. அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகுதுன்னா சும்மாவா? ஆமாங்க, கபாலி படத்துக்கு அடுத்தபடியா rajinikanth உம் pa ranjithும் இணையிற படத்தை தனுஷ் தான் தயாரிக்கிறாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. காலான்னு பேர் வச்சு ரஜினி ஒரு மும்பை பேக்ட்ராப்ல லுங்கி கட்டிக்கிட்டு பக்கத்துல ஒரு நாயோட ஜீப் மேல ஸ்டைலா உட்காந்துட்டு இருக்கிற போஸ்டரும், ஆக்ரோஷமா புழுதி பறக்கிற பேக்ட்ராப்ல இருக்கிற போஸ்டரும் ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியாவையே அதிர விட்டுருக்குன்னு தாங்க சொல்லணும். சரி, இந்த காலா அப்படின்னா என்ன அர்த்தம்னு தானே யோசிக்கிறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, தென்னிந்தியாவிலேருந்து வட இந்தியாவுக்கு வேலைக்கு போகிற தென்னிந்தியர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழர்களை தான் காலான்னு சொல்லுவாங்களாம். காலானா கருப்புன்னு அர்த்தமாங்க. கபாலி படத்துல மலேசிய மக்களுக்காக போராடின ரஜினி இந்த முறை மும்பை வாழ் தமிழக மக்களுக்காக போராட போறார் அப்படின்னு சோசியல் மீடியா ஒரு கதை சொன்னாலும், நாங்க இந்த போஸ்டர்ல இருந்து கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம்தான் இப்போ ஹாட் news. என்னன்னு தானே கேக்குறீங்க? இந்த படத்தோட முதல் போஸ்டர் கொஞ்சம் அப்படியே அலேக்கா தலைகீழ திருப்பி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட மேப் டிசைன் தெரியும். உடனே திருப்பி பார்க்க போயிடாதீங்க பாஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணி கன்க்ளூஷனை கேட்டுட்டு போங்க. ஆகையால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த படத்துல தமிழ் ஈழ இன மக்களோட விடுதலை பத்தின கதையா இருக்குமோ அப்படின்னு இன்னொரு சந்தேகமும் வந்திருக்கு. எது எப்படி இருந்தா என்னங்க, rajinikanth மறுபடியும் மக்களுக்காக போராட போறார், Cinema ல மட்டும்தான். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் எக்ஸைட்டிங் Cinema நியூஸை தெரிஞ்சிக்க தி Cinemas ஐ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.